வணக்கம். செய்திகள் வாசிப்பவர் செல்வம். ஓசூரில் தனியார் தொழிற்சாலைகளுக்காக இயக்கப்படும் வாகனங்கள் வார இறுதி நாட்களில் டூரிஸ்டுகளுக்காகவும் வாடகைக்கு செல்வதால் அதனையே நம்பியுள்ள முன்னூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட வாகனங்களை சேர்ந்தோர் பாதிக்கப்படுவதாகவும் உரிய நடவடிக்கை எடுக்க கோரி ஓசூர் ஆர்டிஓ அவர்களிடம் மனு அளிப்பு. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர், சூளகிரி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் சுற்றுலா மற்றும் பிற பகுதிகளுக்கு என வாடகைக்கு இயக்கக்கூடிய கார், டெம்போ டிராவலர், பேருந்துகள் என முன்னூற்றி ஐம்பதுக்கும் அதிகமான வாகனங்கள் அதனை நம்பியே உள்ள இந்த நிலையில் தினந்தோறும் தனியார் தொழிற்சாலைகள், கார்மெண்ட்ஸ் உள்ளிட்ட நிறுவனங்களுக்கு மாத வாடகை இருக்கக்கூடிய வாகனங்களுக்கும் சனி, ஞாயிறு மற்றும் விடுமுறை நாட்களில் டூரிஸ்ட் வாகனங்களுக்காக திருமணம் உள்ளிட்ட சுப நிகழ்ச்சிகளுக்கு குறைந்த கட்டணத்திற்கு அனுமதியின்றி பிற மாவட்டங்களுக்கும் இயக்கி வருவதால் இதனை நம்பியே உள்ள தாங்களின் வாழ்வாதாரம் பாதிப்பதாகவும் அனுமதியின்றி டூரிஸ்ட் செல்லும் வாகனங்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி முன்னூறுக்கும் அதிகமான டூரிஸ்ட் வாகன ஓட்டுநர்கள், உரிமையாளர்கள் ஓசூர் வட்டார போக்குவரத்து அலுவலரிடம் மனு அளித்தனர். Ethir Neechal செய்திகளுக்காக செல்வமுடன் இராமச்சந்திரன்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூர்லேருந்துங்க. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா tourist travels owners and driver association maxi கேப்லேருந்து பேசுகிறோங்க. எங்களோட சுமார் முந்நூற்றம்பதுலேருந்து நானூறு வண்டி மேக்ஸி கேப்பு டூரிஸ்ட் பர்மிட்டோடு இருக்குது. ஆனால் சில கம்பெனி பர்மிட் இருக்கிற வண்டி டூரிஸ்ட் ஓட்டுறதுனால எங்களோட வாழ்வாதாரம் பாதிக்கப்படுது. இதை வந்து நடவடிக்கை எடுத்து அரசாங்கம் எங்களுக்கு உதவி பண்ணுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
என்ன நடவடிக்கை?
அந்த டூரிஸ்ட் பர்மிட் வண்டி தவிர கம்பெனி பர்மிட் ஓடுற வண்டிங்களெல்லாம் டூரிஸ்ட் ஓட்ட ஆகாமல் அதை நடவடிக்கை எடுத்து அந்த வண்டிங்களெல்லாம் மேலே ஆக்ஷன் எடுக்கணும்னு கேட்டுக்கிறோம்.